ஹாய்ங்க, ஆன்லைனில் பிளான்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறீங்களா? அப்போ நான் பண்ண தப்பை நீங்களும் செய்யாதீங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை எண்டு வரை பாருங்கள். நான் வந்துட்டு ரோஸ் நர்சரி அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஷாப்பில் வந்து நான் ஒரு ஃபோர் பிளான்ட்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. அதில் வந்து ஒரு ஒரு பிளான்ட்ஸோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ் தாங்க. ஒரு பிளான்ட்டோட ரேட் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். பட் அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஃபுல் சாயில், ரெடியூஸ் சாயில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் கொடுக்குறாங்க. ஃபுல் சாயில் அப்படின்னா ஃபைவ் கேஜி வரைய அலௌடுங்க. அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் ப்ரொஃபஷ்னலில் வாங்குறாங்க. ரெடியூஸ் சாயில் அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த மாதிரி வாங்குறாங்க. இப்போ ஃபுல் சாயில் அப்படின்னா எப்படி டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதாவது அங்கே காமிப்பாங்க இல்லையா, அந்த கவரில் க்ரோ பேக்கில் பிளாக் கலர் க்ரோ பேக்கில் வச்சு காமிப்பாங்கல்ல, அதை அப்படியே வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அதுங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டுக்கு ஒன் கேஜி வருங்க. நான் பண்ண தப்பு என்னென்னா ஃபுல் சாயில் அப்படின்னு போட்டு நான் பாட்டோட வரும்னு சொல்லி நினச்சிட்டேங்க. சரிங்களா? நம்மளுக்கு பாட்டோட வேணும் அப்படின்னா நம்ம வந்து இன் அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் பாட்டோட அனுப்புவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரிங்க. இதுலேயே வந்து ஸ்மால் பிளான்ட்டுனா விலை கம்மியாக இருக்கும், மதர் பிளான்ட்டுனா வந்து விலை ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. இந்த பிளான்ட்டுக்கு சிக்ஸ் ஹார்ஸ் சன்லைட் தேவைப்படுங்க. பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்த ஃபோர் டேஸ் வந்து நம்ம ஷேடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரீபாட் பண்ணி நம்ம வந்து வெயிலில் வைக்கணுங்க. அப்போ தான் பிளான்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளருங்க. அடுத்து நம்ம இன்னொரு பார்சலை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாங்க. இப்போ நான் பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெடியூஸ் சாயிலில் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு கொரியர் சார்ஜும் கம்மியாக இருந்திருக்குங்க. அதே மாதிரி பிளான்ட்ஸும் ஒரே பார்சலில் வந்திருக்குங்க. டூ கேஜி டூ கேஜி தனித்தனியாக பேக் பண்ணி அதுக்கு தனியாக வந்து கொரியர் சர்வீஸும் சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தப்பை நீங்களும் பண்ணக்கூடாது அப்படி அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் நான் உங்களை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் பிளான்ட்ஸ் ஆர்டர் போட்டிங்கன்னா ரெடியூஸ் சாயிலில் ஒரு நாலஞ்சு பிளான்ட் ஒட்டுக்கா ஆர்டர் போட்டு நீங்கள் வந்து உங்களோட கொரியர் சார்ஜை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு பாட்டோட வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் சாயில் போட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாட்டோட அதனோட ஃபுல் காஸ்ட் என்னன்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டோட வாங்கிக்கலாம். ஸோ கடைசியாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோர் பிளான்ட்ஸும் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின பிளான்ட்ஸுங்க. ஃபோர் பிளான்ட்ஸையுமே வந்து நான் ரெடியூஸ் சாயிலில் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு டூ ஹண்ட்ரட் வந்து எனக்கு மிச்சமாயிருக்குங்க. ஃபுல் சாயிலில் போட்டங்காட்டி எனக்கு வந்து டூ டுவெண்ட்டி எனக்கு வந்து லாஸ் ஆகிடுச்சின்னு தான் சொல்லுவேன் நான். பிளான்ட்டெல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது லாவெண்டர் பிளான்ட்டு, செகண்ட் பார்க்குறது மறிக்கொழுந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோஸ்மெரி பிளான்ட்ஸு. நாலு பிளான்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா செமையான வாசனையோடு இருக்குங்க.
நான் சொன்ன இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. என்ன மாதிரி ஏமாறாமல் நீங்களும் நல்லா பார்த்து வாங்குங்க. இதுதான் என்னோடய கார்டனுங்க. சைடு கொஞ்சம் இடம் காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த பிளான்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட நம்மளோட சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.